Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோடோட நாலு promo ரிலீஸ் ஆயிருந்துச்சு. இந்த நாலு promo வை பொறுத்தளவுல நிக்சன் பண்ண கேவலமான வேலைகளை பத்தி கமல் சார் இன்னைக்கான எபிசோட்ல கேள்வி எல்லாம் கேட்காருப்பா, என்னப்பா இது புதுசா அதிசயமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம கேட்டிருந்தோம். அது மட்டும் இல்லாம அந்த promo லயே நம்ம சொல்லியிருந்தோம், அதாவது மாயா தான் ஓட்டிங்ல கடைசி இடத்துல இருக்கிறா, மாயாவை காப்பாத்தணும் அப்படின்னா அவனுக்கு மேல இருக்கிற நிக்சனை வெளியே தள்ளணும். நிக்சனை வெளியே அனுப்புறதுக்கு முன்னாடி நீ இப்படிலாம் கேவலமா கேம் விளையாண்டுருக்கடா, அதனாலதான்டா மக்கள் உன்னை வெளியே அனுப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜை கிரியேட் பண்ணும் அப்படிங்கறதுக்காக தான் கமல் இப்படிப்பட்ட கேள்வி எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அது உண்மையாயிருச்சுங்க. ஆமாங்க, இந்த நிக்சனை பொறுத்தளவுல இந்த வாரம் வெளியே தூக்கி போட்டாங்க. இந்த வாரத்தை பொறுத்தளவுல டபுள் எவிக்ஷனா, முதல் எவிக்ஷனா நிக்சன் வெளியே போயிருக்கான். இன்னொரு நபர் மாயாவா ரவினாவா அப்படிங்கறதுதான் கேள்வி. என்ன பொறுத்தளவுல ரவினா வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்குது. அதாவது மாயாவை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த நிக்சன் பொறுக்கிய வெளியே அனுப்பியிருக்காங்க. ஆமாங்க, இவனை பொறுத்தளவுல வெளியே அனுப்பணும் அப்படின்னா போன வாரத்துக்கு முந்தின வாரமே வெளியே அனுப்பியிருக்கணும். ரெண்டு வாரமா Nomination ல கடைசி இடத்துல தான் இருந்துகிட்டு இருந்தான். ஒரு வாரத்தை பொறுத்தளவுல புயல காரணமா சொல்லி Eviction இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டானுங்க. இன்னொரு வாரத்தை பொறுத்தளவுல கூல் சுரேஷ் வந்து செவரேறி குதிக்க பாக்குறாரு அப்படிங்கிற மாதிரி கூல் சுரேஷை தூக்கி வெளியே போட்டாங்க. அப்படி ரெண்டு வாரமா காப்பாத்தின நிக்சனை மாயாவை எப்படி வெளியே அனுப்புறது அப்படிங்கிற காரணத்துக்காக வெளியே அனுப்பியிருக்காங்க. ஆமாங்க, நேர்மையா பார்க்கணும் அப்படின்னா முதல் நபரா இந்த மாயாவை தான் வெளியே தூக்கி போட்டிருக்கணும். அவளுக்கு தான் ஓட்டே கிடையாது. அவளுக்கு எல்லாம் எவங்க ஓட்டு போடுவான்? அவ பண்ற கேவலமான வேலைகளை பார்த்து அவளுக்கும் ஓட்டு போடுறதுக்கு ஒரு குரூப் இருக்கதான் செய்யுது. அந்த குரூப்பை நினைக்கும் போது பரிதாபமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த Bigg Boss வீட்டை பொறுத்தளவுல அவ்வளோ கேடு கெட்ட கேவலமான வேலைகளை மாயா பார்த்திருக்கா. மாமா வேலை பாக்குறதா இருந்தாலும் சரிதான், சூனியக்காரி மாதிரி அடுத்தவனுக்கு சூனியம் வைக்கிறதா இருந்தாலும் சரிதான், கேவலமா பொய் சொல்றதா இருந்தாலும் சரிதான், அவ்வளோ கேவலமான கேடுகட்ட வேலைகளை தான் Bigg Boss வீட்டுக்குள்ள தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கா. அவளை பொறுத்தளவுல கமலோட துணையினாலதான் இன்னும் Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, ரெண்டாவது வாரமே வெளியே போக வேண்டிய மாயாவை பவா செல்லத்துரை வெளியே போயிட்டாரு, அதனால இந்த வாரம் Eviction இல்ல அப்படிங்கிற மாதிரி இவளை காப்பாத்தி உள்ள வச்சாங்க. Nomination உக்கே வராம தப்பிச்சுக்கிட்டு இருந்த மாயா இந்த வாரம் தான் சிக்குனா. சிக்குனவளை மக்கள் வச்சு செய்யதான் செஞ்சாங்க. ஓட்டெல்லாம் போடல, கடைசி இடத்துல தான் உட்கார்ந்து இருந்தா. அவளை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக நிக்சனை வெளியே தூக்கி போடுறாங்க. என்னதான் இருந்தாலும் நிக்சன் வெளியே போனது செம ஹாப்பி அப்படின்னு சொல்லாங்க. ஆமாங்க, இவனை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுல பண்ணாத பொறுக்கித்தனமே கிடையாது. இவனால ஐஷுவோட பேர் கெட்டு போய் அவங்க சோசியல் மீடியா பக்கமே வர முடியாத லெவலுக்கு இருக்கிறாங்க. அதே மாதிரியே எல்லா பெண்களையுமே கேவலமா வர்ணிக்கிறான். இந்த வாரம் பார்த்தோம் அப்படின்னா பூர்ணிமா கூட அந்த அளவு ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தான். பாக்குறதுக்கே படு கேவலமா இருந்துச்சு. என்னடா இதுக்கு ரெண்டும் காஜி பிடிச்சு சுத்துதாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இன்னைக்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஸ்மோக்கிங் ரூமுக்குள்ள பூர்ணிமா போயிட்டு வர்றா. பூர்ணிமாவை பொறுத்தளவுல தம் அடிக்க மாட்டா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நிக்சன் தம் அடிப்பா. ரெண்டு பேரும் உள்ள போய் என்ன பண்ணாங்க அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியாது. என்னதான் இருந்தாலும் இந்த காஜி நிக்சனை வெளியே அனுப்புனது செம ஹாப்பி. ஆனா இப்ப செஞ்சத அர்ச்சனாவுக்கு எதிராக ஒரு கேவலமா தேர்ட் ரைட் ரவுடி மாதிரி ஒரு கேவலமான வேலை பண்ணிருப்பான்ல, அன்னைக்கு வெளியே அனுப்பியிருந்தீங்க அப்படின்னா உண்மையாவே நீங்க நேர்மையானவங்க அப்படிங்கறத ஒத்துக்கிட்டு இருப்போம். ஆனா நீங்க பண்றது மாயாவுக்கு மாமா வேலை. ஆமாங்க, மாயாவை தானங்க முதல் ஆளா வெளியே அனுப்பியிருக்கணும். மக்கள் ஓட்டிங்களா அவ தானே கடைசி இடத்துல இருக்கிறா, அவளை காப்பாத்திட்டு இவனை அனுப்பியிருக்கீங்க. நம்ம முதல்லயே சொன்ன மாதிரி தாங்க, இந்த வாரத்தை பொறுத்தளவுல ரெண்டு கேவலமான ஜென்மங்கள் மாட்டி இருக்கு. கண்டிப்பா யாராவது ஒரு ஆளை காப்பாத்தணும் அப்படின்னா இன்னொரு ஆளை பலி கொடுத்தாதான் ஆகும். அந்த வகையில இந்த வாரத்தோட பலியாடு நிக்சன் அப்படின்னே சொல்லலாம். என்ன பொறுத்தளவுல செம ஹாப்பி. இந்த Bigg Boss நிகழ்ச்சியை பாத்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல நிக்சனோட வெளியேற்றத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இன்னொரு நபர் யாரா இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்க பேரையும் மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.